திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் ஒன்பதாவது திருப்பதிகம். தலம் திருஅரிசிற்கரைப்புத்தூர், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். மலைக்கும் மகள் அஞ்ச மதகரியை உரித்தீர் எரித்தீர் வரு முப்புரங்கள் சிலைக்கும் கோலை சேவுகந்தேற்றொழியீர் சில்பலிக்கு இல்கள் தோறும் செலவொழியீர் கலை கொம்பும் கரிமருப்பும் இடறி கலவம் மயில் பீலியும் காரகிலும் அலைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகனீரே. அருமலரோன் சிரம் ஒன்று ஒன்றறுத்தீர் செறுத்தீர் அழல் சூலத்தில் அந்தகனை திருமகள் கோநெடுமால் பல நாள் சிறப்பாகிய பூசனை செய் பொழுதில் ஒரு மலர் ஆயிரத்தில் குறைவா நிறைவாக ஓர் கண்மலர் சூட்டலுமே பொறுவிரல் ஆழி புரிந்தளித்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. தரிக்கும் தரை நீர் தழல் காற்றந்தரம் சந்திரன் சவிதாவியமான நானீர் சந்திரன் சவிதா இயமானன் ஆனீர் சரிக்கும் பலிக்கு தலை அங்கை ஏந்தி தையலார் பெய்ய கொள்வது தக்கதன்றால் முறிக்கும் தளிர் சந்தன தொடுவேயும் முழங்கும் திரை கைகளால் வாரி மோதி அரிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகனீரே. கொடியுடை மும்மதில் வெந்தழிய குன்றம் வில்லா நாணியில் கோலொன்றினால் இடிபட எய்தெரித்தீர் இமைக்கும் அளவில் உமக்கார் எதிர் எம்பெருமான் கடிபடு பூங்கணையான் கருப்பு சிலைக்காமனை வேவ கடைக்கண்ணினால் பொடிபட நோக்கியது என்னை கொல்லோ பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. வணங்கித் தொழுவார் அவர் மால் பிரமன் மற்றும் வானவர் தானவர் மாமுனிவர் உணங்கல் தலையில் பலி கொண்டல் என்னே உலகங்கள் எல்லாம் உடையீர் உரையீர். இணங்கி கயல் சேல் இளவாளை பாய இனங்கண்டை துள்ள கண்டிருந்த அன்னம் அணங்கி குணங்கொள் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகனீரே. அகத்தடிமை செய்யும் அந்தணன் தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான். மிக தளர்வு எய்தி குடத்தையும் நும்முடி மேல் விழுத்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தல் படியும் வரும் என்றொரு காசினை நின்ற நன்றி புகழ் துணை கை புக செய்துகந்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. பழிக்கும் பெரும் தக்கன் எச்சம் அழிய பகலோன் முதலா பல தேவரையும் தெளித்திட்டவரங்கம் சிதைத்தருளும் செய்கை என்னை கொலோமைகொள் செம்மிடற்றீர். விழிக்கும் தழைப்பீலியோடு ஏலம் முந்தி விளங்கும் மணிமுத்தொடு பொன்வரன்றி அழிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் புத்திருப்புத்தூர் அழகனீரே. பறை கண்ணெடும் பேய்கணம் பாடல் செய்ய குரல் பாரிடங்கள் பறைத்தாம் முழக்க பிறைக்கொள் சடைத்தாழ பெயர்ந்து நட்டம் பெருங்காடரங்காக நின்று ஆடல் என்னே. கரைக்கொள் மணி கண்டம் உந்தின் தின்தோள்களும் கரைக்கொள் மணி கண்டமும் தின்தோள்களும் கரங்கள் சிரம் தன்னிலும் கச்சுமாக பொறிக்கொள் அரவும் அரவம் புனைந்தீர் பலவும் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே.
மழைக்கண் மடவாளைவோர் பாகம் வைத்தீர் வளர் புன்சடை கங்கையை வைத்துகந்தீர் முழைக்குள் அறவோடு என்பணி கலனா முழுநீரு மெய்ப்பூசுதல் என்னை கொலோ. கழைக்குள் கரும்பும் கதலி கனியும் கமுகின் பழுக்காயும் கவர்ந்து கொண்டிட்டு அழைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகனீரே. கடிக்கும் மரவால் மலையாள் அமரர் கடலை கடைய எழு கால கூடம் ஒடிக்கும் உலகங்களை என்று அதனை உமக்கே அமுதாக உண்டீர் உமிழீர். இடிக்கும் மழை வீழ்த்தெழித்திட்டு அருவி இருபாலும் ஓடி இறைக்கும் திரைக்கை அடிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகனீரே. காரூர் மழை பெய்து பொழியருவி கழையோடு அகிலும் அகிலும் திட்டு இருகரையும் போரூர் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலார் திருப்புத்தூர் புனிதர் தம்மை ஆரூரன் அரும் தமிழ் ஐந்தினோடு ஐந்தழகால் உரைப்பார்களும் கேட்பவரும் சீரூர் தரு தேவர் கணங்களோடும் இணங்கிச் சிவலோகமது எய்துவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவாம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு படிக்காசு வைத்த பரமர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.